இந்த வாரத்துக்கான nomination process முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த நாமினேஷன்ல மட்டும் டோட்டலா பதினோரு பேர் வந்திருக்காங்க. ஸோ இந்த பதினோரு பேர்ல பாத்தீங்கன்னா சுபிஷாக்கு சூப் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் கிளியரா தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி லிஸ்ட் இருக்குங்க. லிஸ்ட் ரொம்பவே டஃபா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சில வெளியே போகக்கூடிய பீஸுங்க வந்து மிஸ் ஆயிடுச்சு. குறிப்பா மீஷோ ஆசினி மிஸ் ஆயிட்டாங்க. ஸோ இந்த nomination ப்ராசஸ்ல சில பேரை நாமினேட் பண்ணாங்க. Vikram நாமினேட் பண்ணுது. ஸோ இந்த நாமினேஷன்லாம் பாத்தீங்கன்னா காரணங்கள்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுவும் கானா வினோத் இருக்கார்ல, கொஞ்சம் கிளவரா ஆட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு நாமினேஷனுக்கு வந்து காரணங்கள் வந்து ஜென்யூனான காரணங்கள் கொடுத்துருக்காங்க. மாத்தி மாத்தி எல்லாருக்குள்ளேயும் ஓட்டு போட்டாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸோ எல்லாத்தையும் டீடைலாக பார்த்தலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த நாமினேஷனுக்கான ஃபுல் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறம் போடலாம்னு நினைச்சேன். ஆனால் லிஸ்ட் வரட்டும், ஏன்னா எவன் வந்திருக்கான் அப்படின்னு தெரியணும்னு நினைச்சேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த நாலு பேர் மிஸ் ஆனாங்கல்ல, அந்த நாலு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வியானா கிரிஞ்சி மீஷோ ஹாசினி வந்து மிஸ் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சபரி சபரி வந்து எப்படி தான் தப்பிக்கிறாருன்னு தெரியல, சபரியும் தப்பிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்து அரோரா. அதாவது அரோரா இப்போ போவாங்க அப்போ போவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா அரோரா எப்பயுமே போக மாட்டாங்க போல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அரோரா மிஸ் ஆகிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப லத்தாஜிக்கலாக எல்லாம் விட்டுறாங்களா என்னன்னே தெரியலங்க. எனக்கு அங்கே தான் வந்து இடிக்குது, எப்படி அரோரான்ற ஒரு பீஸ் வந்து மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கடுத்து ரம்யா ஜோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேப்டன் ஆயிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சு பேர் வந்து மிஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆனது இவங்க கூட விட்டு தள்ளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிஸ் ஆகட்டும். ஆனால் இது இல்லாமல் ஒரு பதினோரு பேர்கிட்ட நாமினேட் ஆயிருக்காங்களே. ஸோ இந்த பதினோரு பேரில் எனக்கு வந்து ரொம்ப வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோன்றது வந்து மூணு பேர் தான். ஒன்று வந்து எஃப்ஜே, இன்னொன்று கனி, இன்னொன்று சுபிக்ஷா. இவங்க மூணு பேருக்கு தான் ஆப் இருக்கு. ஸோ லாஸ்ட்டாக நான் அஞ்சு பேர் நாலு பேர் சொன்னா அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. டோட்டலாக இந்த அஞ்சு பேர் வந்து நாமினேஷன் இல்லை, பேலன்ஸ் பதினோரு பேர் வந்து இருக்காங்க. அதில் எஃப்ஜே, கனி, சுபிக்ஷா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. கனி இல்லை சுபிக்ஷாக்கு ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு சூப் போட்டுருவாங்க. ஸோ கனியா சுபிக்ஷாவா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை தான் தூக்குவாங்க. அப்போ எஃப்ஜேக்கு ஓட்டு வந்துருமா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் தெரியலங்க. ஏன்னா வாட்ச் பண்ணணும். ஏன்னா விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பேசிஸில் எடுப்பானுங்களான்னு பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பேசிஸில் எடுக்க மாட்டானுங்க. அவனுங்களுக்கு யாரை வச்சுக்கணும்னு தோணுதோ அவங்க வச்சுப்பாங்க, வச்சுக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா அவங்க எடுத்துருவாங்க. ஸோ வியானா தப்பிச்சிட்டாங்களே, எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல, எதுக்கு வியானா எவனும் குத்தல. வியானா வந்து பயங்கரமாக எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இரிட்டேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க போன வாரம். ஆனால் வியானா எப்படி, ஏன்னா ஒரு ஓட்டு பிக் பாஸ் கணக்கு எடுத்துட்டாரு. ஆக்சுவலாக விஷயம் அதுதான், இந்த வாட்டி ஒரு ஓட்டு கூட கணக்கு எடுத்தாரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கனிலாம் சிக்கிட்டாங்க. அந்த ஒரு ஓட்டை விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு பீஸ் எகிரிட்டு இருக்கும். அதனால தான் பிக் பாஸ் பார்த்துட்டாரு, ஆஹா மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா திவ்யா, எஃப்ஜே இவங்களுக்கே ஓட்டு அதிகமாக போட்டானுங்க. ஸோ இந்த ஒரு ஓட்டை கணக்கு எடுத்தால் தான் எந்தெந்த பீஸுங்களாம் கொஞ்சம் மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோ அதெல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டை கணக்கு எடுத்து சுபிக்ஷாவும் கனியும் தூக்கிட்டாங்க. ஸோ இந்த காரணம் சொல்லல, நாமினேஷனுக்கான காரணம். அந்த காரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான காரணம் என்னன்னா விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவும் கானா வினோத்தும் சொன்னாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் ஒரு மேட்டர் சொன்னார், இந்த மாதிரி விக்கல் விக்ரம் அவரோட கேமை ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது, அவர் கூட இருக்கவங்களோட கேம் வந்து வீக் ஆகிட்டே போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது உண்மையான கேட்டீங்கன்னா பக்காவான காரணம். ஏன்னா இப்போதான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து விக்கல் விக்ரம் கேம் பிளே என்னன்னு புரியுது. அதை எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு பரவாயில்ல அனலைஸ் பண்றாரு. கானா வினோத் இந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுவாருன்னு யோசிச்சு பார்க்கல, அவர் கிளியரா அனலைஸ் பண்றாரு. என்னன்னா விக்கல் விக்ரம் கூட இருக்கவங்க எல்லா கிராஃபும் இறங்கிட்டே இருக்கு, ஆனா அவர் ஒரு கிராஃப் மட்டும் ஏறிக்கிட்டே இருக்குன்னா அப்ப என்ன அர்த்தம், மத்தவங்களை வச்சு அவர் ப்ளே பண்றாரு அப்படின்றத அர்த்தம் அப்படின்றத ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பண்றாரு. இன்னொன்று வியானா, வியானாவும் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து இங்க வந்து ஒரு மாதிரி கேம் ஆட கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து அந்த இதுல வந்துட்டார், டார்கெட்ல வந்துட்டாரு. ஓகே, இந்த பீஸ் வந்து ஏதோ ஒரு கேம் ஆடுது, இதுக்கப்புறம் தான் விக்கல் விக்ரமுக்கு வந்து டேஞ்சர் இருக்கு. ஏன்னா எப்போ ஒருத்தர் டார்கெட்டா மாறுறாங்களோ அப்பதான் அவருக்கான சவால்கள் வந்து ரொம்ப அதிகமாகும். இன்னொன்று அவருக்கு காரணம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த காரணத்தை மெயினாக சொன்னாங்க. என்னன்னா இந்த மாதிரி பார்வதி சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்றதா அவரோட ஒரே கேமா வச்சுட்டு இருக்காரு. ஸோ அது மூலியமா இவர் மைலேஜ் ஏத்திக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது ஓகே ஓரளவுக்கு அனலைஸ் பண்றானுங்கப்பா வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதுல வந்து அது மட்டும் இல்லாம இந்த அமித்தை வந்து அடிச்சாங்களே, அமித்தை வந்து பிரஜனு இவங்க அது பேர் என்னது பார்வதி இவங்கெல்லாம் சொன்னாங்க. ஸோ இவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அமித்துக்கு சொன்ன காரணம் வந்து பார்வதி வந்து இந்த மாதிரி தப்பா பேசினார்ல, அதாவது தப்பா மீன்ஸ் இந்த மாதிரி பீரியட்ஸ் வந்து இருக்கு, அது வந்து இதெல்லாம் எல்லாருக்கும் வர வழி தானே அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமித்தை தூக்குனாங்க. அமித்துக்கு வந்து அந்த ஒரே ஒரு காரணம் தான் இருந்தது, அந்த ஒரு காரணத்தை வச்சு போட்டாங்க. ஆ சொல்ல மாட்டேனே, அமித்துக்கும் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அமித்துக்கும் பார்த்தீங்கன்னா பெருசா ஓட்டுகள் இல்லை. ஸோ இதுல வந்து அமித்து, கனி, எஃப்ஜே இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. மிச்ச பேருக்குலாம் ஓட்டு உளுந்துரும். அதுல வந்து ரொம்ப அதிகபட்ச வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் சுபிக்ஷாக்கும் தான். ஸோ எஃப்ஜே சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டுகளும் கம்மியாக தான் இருக்க போது இது ரெண்டு பேர்ல யார் வைக்கிறதுன்னு சேனல் தான் டிசைட் பண்ணி எடுக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே வச்சுப்பாங்க. ஏன்னா எஃப்ஜே மூலியமா பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கண்டென்ட் வர வேண்டியிருக்கு. ஆதிரேன்னு ஒரு பீஸை உள்ள விட்டதே எஃப்ஜே வச்சு கண்டென்ட் பண்ணோம் தான். ஸோ அப்படி இருக்க எஃப்ஜேவை ஒரே வாரத்தில் வெளியே விட்டுருவாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ யாருக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு பீஸ் அப்படின்னா ஒன்று அமித்து தூக்கணும், இல்லை சுபிக்ஷாவை தூக்கணும். ஸோ இந்த ரெண்டு பீஸ்ல யாரை தூக்குவாங்க அப்படின்றத உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் nomination ப்ராசஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நிறைய பேர் உண்மையை பேசியிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனால் இந்த இந்த சில பேர் மிஸ் ஆகிறாங்களே அதை மட்டும் கொஞ்சம் ஏன் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாமே. இப்போதான் வந்து அந்த நான் டிஸ்கஸ் பண்றது வந்து விஜய் சேதுபதி தப்பு இல்லைன்னு சொல்றாரு. அதாவது அவர் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணது தப்புன்னு எங்கேயுமே சொல்ல, டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, யார் சொல்லி யார் டிஸ்கஸ் பண்றா அப்படின்ற மாதிரி தான் விஜய் சேதுபதி கேட்டாரே தவிர நீங்க டிஸ்கஸ் பண்றது தப்பு, அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவள் தான் இப்போ ஓப்பனாக உங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது ஏன்டா டிஸ்கஸ் பண்ண மாட்டீங்க? எல்லாரையும் கூட்டு வர வேண்டியதுதானே, எல்லாரையும் nomination கூட்டு வர வேண்டியதுதானே. ஒரு ஒரு வாட்டி ரெண்டு மூணு பீஸ் மிஸ் ஆகுது. அதுலேயும் அரோரா வியனா மிஸ் ஆகிறதா கொஞ்சம் கடுப்பா இருக்கு. ஆனால் இந்த வாரம் ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க, பார்வதியா கானா வினோதா அப்படின்றது இந்த வாரம் தெரிஞ்சிடும். ஓட்டிங் பேசிஸ்ல சொல்றேன், ஏன்னா ஓட்டுகள் யாருக்கு அதிகமாக உழுது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல யார் யார் இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு நம்ம அனலைஸ் பண்றோம். டஃப்பான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் சபரின்ற ஒரு ஆள் வரல. சபரி டஃப்பான பிளேயரா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா தெரியல, அவர் வந்தால் தான் தெரியுங்க. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆள் யாரு, இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேம் ஆடுறாரா ஆடலையா ஒன்றுமே தெரிய மாட்டாரு, ஒரு மாதிரி தலைமறைவாக இருக்காரு. சபரி வந்து ஓட்டிங்லும் கொண்டு வர மாட்டாங்க. எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. சபரிக்கான ஓட்டுகள் இருக்கா இல்லையானும் தெரியல. அதனால சபரி ரொம்ப நாள் ஆச்சு, போன வாரமும் வரலன்னு நினைக்கிறேன் கரெக்டா. ஸோ சபரியை ஓட்டிங் கொண்டு வாங்க, அப்பதான் அவருக்கு தெரியும் எவ்வளோ ஓட்டு உழுது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிளியராக ஒரு விஷயம் தெரிஞ்சிடும், கானா வினோதா பார்வதியா இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு ஓட்டு அதிகம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும். நீங்க யார் கெஸ் பண்றீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு லீடிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் நம்ப முடியலங்க, ஏன்னா மக்களோட மைண்ட் செட் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா போன வாரம் வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் கானா வினோத்துக்கு வந்து ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க.
ஸோ சாரி, அதுக்கு முன்னாடியா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கரெக்ட். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் nomination வரும்போதெல்லாம் அவர் தான் டாப்பில் இருந்தார். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பார்வதி கேம் பிளே வந்து பிடிக்க ஆரம்பிச்சு பார் போன வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கான ஓட்டுகள் வந்து மேசிவாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுவும் சரியான ஓட்டு போன வாரம்லாம். ஸோ அப்படின்னும் போது இப்போ தான் டஃப் காம்படிஷன் இருக்கு. இங்கே பார்வதியா கானா வினோத்தா இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் சூஸ் பண்ண போறாங்க இந்த வாட்டி. அதாவது ஓட்டிங் அதிகமாக இருக்கிறது சொல்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் யாருக்கு ஓட்டிங் அதிகமாக வராங்களோ அவங்க வின்னர் இல்லை ரன்னரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இங்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒன்பதாவது வாரம் வந்துருச்சு. ஸோ ஒன்பதாவது வாரம் வந்துருச்சு அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம்ல. ஸோ அப்படின்னும் போது வின்னர் இல்லை ரன்னராக வரதுக்கு வாய்ப்புகள் எப்படி சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்ல வரல, அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளால கெஸ் பண்ணவே முடியல எப்போ என்ன நடக்கும், மக்கள் வந்து எப்போ சப்போர்ட்டை மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணவே ப்ரெடிக்ட் பண்ணி ப்ரெடிக்டே பண்ண முடியலங்க. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரம் தாண்டாலே முடிஞ்சுது, ஓகே இவன் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த சீசனில் ஒன்பதாவது வாரம் வந்துருச்சு. இப்போ வரைக்கும் ரம்யா ஜோ ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கணும் தெரியல, அதே மாதிரி டைட்டில் வின்னர் யாருன்னு புரியல. ஸோ அதான் சொன்னானுங்களா ஸ்டார்டிங்கில், பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியணும். இன்னும் தெரியும், இன்னும் பார்க்குறோம், இன்னும் புரிய மாட்டுதே, என்ன பண்ணுறது? விஜய் சேதுபதிக்கும் பிக் பாஸ் டீமுக்குமே புரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசன் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வார nomination வந்து ரொம்ப டஃப்பான nomination லிஸ்ட்டுங்க. ஸோ இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மிச்சர் பீஸுங்கன்னு பார்த்தா மிச்சர் பீஸுங்களை தூக்குறது நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை இந்த வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கெஸ் பண்ணுறது டபுள் எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கெஸ்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன இந்த வாரம் எடுக்கல, ஓகேங்களா? அதாவது எவிக்ஷன் நோ எவிக்ஷன்ட்டானுங்க, மக்களை ஏமாத்திட்டானுங்க. ஸோ அப்படின்னும் போது வரக்கூடிய வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சு எடுத்தா அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமித், சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரில் ஒன்று, இல்லை ஒரு டஃப்பான பிளேயர் கூட ஒரு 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 மிச்சர் பிளேயர் ஒரு டஃப்பான பிளேயர் அப்படின்னா கனிக்கு பார்சல் போட்டுருவாங்க. காரக்குழம்பு கனியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமே அப்படியே பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம் எது நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி வைப்பாங்களா. உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன, யார் வெளியே போவாங்க? அந்த நான் சொன்னல இவங்களாம் வீக்காக இருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் யார் வெளியே போவாங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.